ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி போற்றி. கடகராசி அன்பர்களே, 1/5/2024 புதன்கிழமை மாலை 5:20 குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சூரிய பகவான் நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணம் செய்ய தொடங்குகிறார். தொடர்ந்து சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்திலும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதம் வரை ரிஷபராசியில் குரு பகவான் பயணம் செய்கிறார். கடகராசிக்கு குருபகவான் சத்துருஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியும் ஆகிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் வந்திருக்கிறார். லாபஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய வெற்றிஸ்தானாதிபதி குரு பகவான் பார்க்கிறார். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இனி வெற்றிதான். முயற்சிகள் அனைத்தும் இனி வெற்றிதான். பயணங்களில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார். குடி நோயால் அவதிப்படுபவர்கள் இனி மது குடிப்பதை நிறுத்தி விடுவார்கள். தொண்டையில் டான்சில் வீக்கம் சுருக்கம் ஏற்பட்டு சிலருக்கு அறுவை சிகிச்சை செய்யும் அளவிற்கு ஏற்படும். பேச்சில் தடையும் பேச முடியாத அளவிற்கு தொண்டையில் வீக்கம் அடைப்பு ஏற்படும். அதற்குண்டான வைத்தியம் மூலம் உடல் ஆரோக்கியம் பெறுவீர்கள். குடும்பத்தில் இதுநாள் வரை இருந்த சண்டை சச்சரவுகள் இனி இருக்காது. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். கடன் கொடுத்த பணம் இழுபறியில் உள்ள பணம் இப்பொழுது வந்து சேரும். செய்தொழிலின் நல்ல லாபம் கிடைக்கும். இதுநாள் வரை திருமணம் தடைபட்டவர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடக்கும். குடும்பத்தில் புதிய நபர் வரவு பொற்காலமாக இருக்கும். குலதெய்வம் நல்ல ஆசி அருள் கிடைக்கும். பூர்வீக சிக்கல் தீர்ந்து நல்ல மேன்மை அடைவீர்கள். இது நாள் வரை திருமணம் ஆகி குழந்தை இல்லாதவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கூட்டு தொழில் பிரிந்து தனியாக புதிய தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திடீர் இடமாற்றம் ஏற்படும். பணியில் மிகவும் கவனம் தேவை. குருவான் கிருத்திகை நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் போது குடும்பச் சண்டை, மாமன் மச்சான் பகை மறந்து மீண்டும் ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். வாங்கிய கடன் கொடுத்த கடன் அனைத்தும் சுமூகமாக நல்லபடியாக பணம் வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல் சிக்கல் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். பொருளாதாரம் மேன்மை உயரும்.
குரு பகவான் ரோகிணி நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் போது உங்கள் ராசியாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திரம் ரோகிணியில் பயணம் செய்யும் போது மறைமுக எதிரிகளை வெல்லும் சக்தி உண்டு. திடீர் பயணங்கள் உண்டு. புதிய உணவு தொழில் தொடங்கி நல்ல நிலையில் வியாபாரம் ஆகும். மனதில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம் ஏற்படும். கவலைகளை மறந்து சுகபோக வாழ்வு ஏற்படும். ஆன்மீக பயணம் செய்வீர்கள். பல இடங்களுக்கு டூர் செல்வீர்கள். இன்னும் சொல்ல போனால் வெளிநாடு சென்று சுற்றுப்பயணம் வெற்றிகரமாக சுற்றி வருவீர்கள். மனதில் இனம் புரியாத சந்தோஷம் குடிகொள்ளும். குருபகவான் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் போது இடத்து மேலே வீடு, நிலத்து மேலே கடன் கொடுத்த பணம் திரும்பி கிடைக்கும். அடகு வைத்த நகைகளை இப்பொழுது மீட்டு விடுவீர்கள். மேலும் பவுன் விலை அதிகமாக இருந்தாலும் கூட தங்கத்தை வாங்கி வைப்பீர்கள். இது ஒரு சேமிப்பு போல இருக்கட்டும் என்பீர்கள். பயன்படுத்தாத நிலத்தை விற்று விடுவீர்கள். நல்ல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஆடு மாடு வளர்ப்பில் நல்ல லாபம் கிடைக்கும். செங்கல் சூளை வைத்து இருப்பவர்களுக்கு எதிர்பாராத விலை உயர்வு பெற்று நல்ல பெரிய லாபம் கிடைக்கும். மின்சாரத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். எண்ணெய் எரிபொருள் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஃபயர் சர்வீஸில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பழனிமலை முருகனை செவ்வாய்க்கிழமை சென்று வணங்கி வந்தால் தொழில் தடை விலகி செய்யும் தொழில் வெற்றியாக நடக்கும். வடக்கு பார்த்து இருக்கும் அம்மன் சாமிக்கு தாமரை திரியும் பஞ்சுத்திரையும் கலந்து விளக்கேற்றி வந்தால் கூடிய சீக்கிரம் விடிவு காலம் பிறக்கும். நீங்கள் செய்த தான தர்மம் இப்பொழுது பல வழிகளில் நன்மைகள் வந்து சேரும். புண்ணியம் வந்து சேரும். கௌரவ பதவியும் புகழும் அந்தஸ்தும் தானாக வந்து சேரும். முருகனுக்கு ஒரு சேவல் வாங்கி நேர்த்திக்கடன் செலுத்தி மனதார கும்பிட்டு வாருங்கள். பிறகு முன்னேற்றத்தை பாருங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.